இந்த கம்பி கட்டுற கதையெல்லாம் விடாதீங்க. ஆஸ்ட்ராலஜின்னு சொல்லக்கூடிய ஜோதிட சாஸ்திரத்துக்கும் அறிவியலுக்கும் எந்த ஒரு தொடர்புமே கிடையாது அப்படின்னு நம்பிட்டு இருக்கவங்களுக்கானது தான் இந்த வீடியோ. ஆல்ரெடி நம்மளோட சேனலில் கிரகணம் எப்படி ஏற்படுத்துன்னு நம் முன்னோர்கள் கண்டுபிடிச்சி அறிவியல் பூர்வமாக நமக்கு விளக்கியிருக்காங்க. அதை ஒரு வீடியோவாக பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதை மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். ஆயிரத்தி அறுநூற்றி பத்தில் தான் முதல் முறையாக வந்து கலீலியோ வந்து ஜூபிட்டர் பிளானட்டை கண்டுபிடிக்கிறாரு. ஆனால் அதுக்கும் பல நூறு வருஷத்துக்கு முன்னாடியே நம் முன்னோர்கள் வந்து ஜூபிட்டர்னு சொல்லக்கூடிய வியாழன் கோளை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் அது சூரியனை சுற்றி வர எவ்வளோ நாட்கள் எடுத்துக்குது, அதே மாதிரி அது எவ்வளோ வேகமாக சுழலுது, அதனுடைய உருவம் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது, அதுக்கு ஈர்ப்பு விசை எவ்வளோ அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி தகவல்களெல்லாம் தெரிஞ்சு வச்சுருந்துருக்காங்க. அதே மாதிரி ஜூபிட்டர்னு சொல்லக்கூடிய அந்த வியாழன் கோளுக்கு ஆஸ்ட்ராலஜியில் இன்னொரு பெயரும் இருக்குது, அதுதான் குரு. இந்த குருன்னு சொல்லக்கூடிய பெயரை நம் முன்னோர்கள் வச்சதுக்கு அறிவியல் பூர்வமாக ஏதாவது காரணம் இருக்கா? ஆஸ்ட்ராலஜியில் இந்த குருக்கோளை அடிப்படையாக வச்சு தான் குரு பெயர்ச்சி நடக்குது. இந்த குரு பெயர்ச்சிக்கும் அறிவியலுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அர்த்த சாஸ்திரம் எழுதிய சாணக்கியர் ஆஸ்ட்ராலஜியை பற்றி என்ன சொல்கிறாரு? இது பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் நம்ம வீடியோவில் இருக்குது, ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டெலஸ்கோப் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் ஸ்பேஸ் சயின்ஸ் வந்து பெருசாக டெவலப் ஆச்சுன்னு நம்பிட்டு இருக்கோம். ஆனால் எந்த ஒரு கருவியும் உருவாகிறதுக்கு முன்னாடியே நம் முன்னோர்கள் வந்து ஸ்பேஸ் சயின்ஸில் எக்ஸ்பர்ட்ஸாக இருந்திருக்காங்க. உதாரணத்துக்கு குரு பெயர்ச்சி அப்படின்ற நிகழ்வை சொல்லுவேன். குரு பெயர்ச்சி அப்படின்றது என்னென்னா, மொத்தம் வந்து பன்னிரெண்டு ராசிகள் இருக்குது. இந்த பன்னிரெண்டு ராசிலையும் குரு வந்து ஒவ்வொரு வருஷம் இருந்து அடுத்தடுத்த ராசிக்கு வந்து நகர்றது தான் வந்து குரு பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. முதல் ராசி வந்து மேஷ ராசி. இந்த ராசியில் ஒரு வருஷம் இருக்க குரு அடுத்த வருஷம் வந்து ரிஷபத்துக்கு மாறி அங்கே ஒரு வருஷம் இருப்பார். இப்படியே வந்து ஒவ்வொரு ராசியாக கலந்து மீன ராசியில் வந்து ஒரு வருஷம் இருந்து முடிக்கிறது வந்து ஒரு சைக்கிள். இந்த சைக்கிளை வந்து முடிக்கிறதுக்கு ஆகிற காலம் வந்து பன்னிரெண்டு வருஷம். ஜோதிட சாஸ்திரத்தில் மையத்தில் இருக்கிறது சூரியன். ஸோ சுற்றி வந்து கோள்களோட இயக்கத்தை நம்ம பார்க்க முடியும். இந்த நிகழ்வை வந்து அப்படியே சூரிய மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வோட நம்ம ஒப்பிடுவோம். சூரிய மண்டலத்தில் மையத்தில் இருக்கிறது வந்து சூரியன். ஸோ வியாழன் கோள் தன்னோட இயக்கத்தை ஒரு புள்ளியில் துவங்கி சூரியனை முழுமையாக சுற்றி மீண்டும் அந்த புள்ளிக்கே வந்து அடையிற காலம் வந்து பன்னிரெண்டு வருஷம். இந்த நிகழ்வை தான் நம்ம முன்னோர்கள் குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வியாழன் கோளுக்கு நம்ம முன்னோர்கள் ஏன் குரு அப்படின்ற பெயரை கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கோளோடைய ஈர்ப்பு விசை மனிதர்கள் மீது தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்கிறாங்க. இது அறிவியல் பூர்வமாக எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத பார்க்கலாம். நிறை உள்ள ஒவ்வொரு பொருளுக்கும் வந்து ஈர்ப்பு விசை உண்டு. நிறை அதிகமாக உள்ள பொருளுக்கு அதிக ஈர்ப்பு விசை இருக்கும். இதனால் நிறை குறைவான உள்ள பொருளை தன் பக்கம் ஈர்க்கும் அப்படின்னு அறிவியல் சொல்லுது. கிட்டத்தட்ட ஜோதிட சாஸ்திரத்தில் சொன்ன விஷயமும் இதுவும் பொருந்துதுன்னு சொல்லலாம். கோள்கள்லேயே வந்து மிகப்பெரிய கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா வியாழன் கோள் தான். அதுதான் வந்து வேகமாக சுழலவும் செய்யுது. அந்த கோளுக்கு தான் வந்து அதிகமாக ஈர்ப்பு விசையும் இருக்குது. ஜோதிட சாஸ்திரத்தில் அடிப்படையாக இருக்கிறது வந்து ஈர்ப்பு விசைன்னு பார்த்துருந்தோம். ஈர்ப்பு விசை எல்லா கோளையும் விட அதிகமாக இருக்கிறதுனால தான் வந்து வியாழன் கோளை குருன்னு சொல்கிறோம். ஒரு ஃபீல்டில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கவங்கள தான் குருன்னு சொல்கிறது வழக்கம். ஜோதிட சாஸ்திரம்ன்றது முழுக்க முழுக்க கணிதம் சார்ந்தது. என்னதான் அதுக்கும் அறிவியலுக்கும் தொடர்பு இருந்தாலும் முழுக்க முழுக்க ஜோதிடத்தையே நம்பிக்கிட்டு பணத்தை செலவழிக்கிறது இல்லை அதுலேயே மூழ்கி கிடக்கிறது, இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளை நம்ம வளர்த்துக்க கூடாது.
இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை நான் பகிர விரும்புகிறேன். என்னென்னா, அர்த்த சாஸ்திரம் எழுதிய சாணக்கியர் சொல்கிறது தான் அது. போர் முனையில் எதிரி நாட்டு அரசன் வந்து நிற்கும்போது ஒரு நாட்டோடைய அரசன் நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்துட்டு போருக்கு போனான்னா அப்போ தான் அவன் தோற்று போயிடுவான். ஒரு விஷயத்துக்கு எப்போ ரியாக்ட் பண்ணணுமோ அப்போ தான் ரியாக்ட் பண்ணணுமே தவிர நல்ல நேரம் இருக்கா கெட்ட நேரம் இருக்கான்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அதே மாதிரி அறிவியலில் அதிக ஈடுபாடு கொண்ட படித்தவங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். என்னென்னா, ஒரு கலாச்சாரத்தில் நீண்ட நாட்களாக பழக்கத்தில் இருக்க ஒரு விஷயத்தை அறிவியலை காரணம் காட்டி அப்படியே வந்து புறம் தள்ளக்கூடாது. அதில் இருக்கக்கூடிய விஷயத்தோட ஆழத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கும் அறிவியலுக்கும் ஏதாவது தொடர்பு இருந்தால் அதை மக்களுக்கு சொல்ல வேண்டியது நம்மளுடைய அடிப்படை கடமை. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புகிறேன். இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். பாய்.